Hello friends, welcome to 5 Second GK. இந்த வீடியோவில் பன்முக கலைஞர் வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் தினேஷ் திரிபாதி. கரெக்டாக பதில் சொன்ன 5 Second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் 10th new Tamil 2024-25 எடிஷனில் புதுசாக ஆடாகி இருக்கிற பன்முக கலைஞர் லெசன்கிற டாப்பிக்லேருந்து வினாவிடைகள் தான் பார்க்க போகிறோம். அப்கமிங் எக்ஸாம்ஸில் இதுலேருந்து 1 or 2 questions expect பண்ணலாம். கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் பிறந்த ஊர் எது? விடை திருக்குவளை, திருவாரூர் மாவட்டம். கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் பிறந்த ஆண்டு? விடை 1924 ஜூன் 3. கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் தாயார் பெயர் என்ன? விடை அஞ்சுகம் அம்மையார். தந்தை பெயர் முத்துவேல். கூற்று 1. திருவாரூரில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் தமக்கு அரசியல் அரிச்சுவடியாக அமைந்த ஒரு புத்தகத்தை துணைப்பாடமாக படித்தார் மாணவர் கலைஞர். கூற்று 2. 1921 சென்னை மாகாணத்திற்கு நீதிக்கட்சியின் சார்பில் முதல் அமைச்சராக இருந்த பனகல் அரசரின் சாதனைகளை கூறும் நூல் அது. விடை கூற்று 1ம் கூற்று 2ம் சரி. பொருத்துக. கலைஞரின் கதை வசனத்தோடு தொடர்புடைய படங்கள். விடை 4 1 2 3. பகுத்தறிவு பராசக்தி, சமூக கருத்துகள் பணம், பெண்கள் முன்னேற்றம் இருவர் உள்ளம், இலக்கியம் உளியின் ஓசை. வாருங்கள் எல்லோரும் போருக்குச் சென்றிடுவோம் என்று தொடங்கும் பாடலை முழங்கியபடி இந்தி திணிப்பை எதிர்த்து போராடியவர்? விடை கலைஞர் மு. கருணாநிதி. இந்தி திணிப்பை எதிர்த்து போராட மாணவர்களை திரட்டி திருவாரூர் வீதிகளில் ஊர்வலம் வந்தபோது கலைஞரின் வயது? விடை 14. மேடை பேச்சினில் பெரும் விருப்பம் கொண்ட இளைஞர் மு. கருணாநிதி டேஸ் என்னும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது. விடை நட்பு.
பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுக்கு பேச்சு பயிற்சி அளிப்பதற்காக சிறுவர் சீர்திருத்த சங்கம் அமைப்பை தொடங்கியவர் யார்? விடை கலைஞர் மு. கருணாநிதி. கலைஞர் பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர், பழுமரக்கனி பயன்கொள்ளும் பேச்சாளர், படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர், கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர், முத்தமிழிலும் வல்ல வித்தகர், செந்தமிழுக்கொரு தீமையெனில் தம்முயிரும் தந்திட துணியும் தியாகத் திருவுருவம் என கலைஞரை பற்றி கூறியவர்? விடை பேராசிரியர் அன்பழகனார். கலைஞர் மு. கருணாநிதி எழுதிய முதல் நாடகம் எது? விடை பழனியப்பன். கலைஞர் மு. கருணாநிதி எழுதிய பிற நாடகங்கள்: பழனியப்பன், சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ, தூக்குமேடை. கலைஞரின் முதல் நாடகமான பழனியப்பன் அரங்கேற்றப்பட்ட ஆண்டு? விடை 1944. மாணவரிடையே ஒற்றுமை உணர்வை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் என்ற அமைப்பை தொடங்கியவர்? விடை கலைஞர் மு. கருணாநிதி. கலைஞரின் கதை வசனத்தில் எம்ஜிஆரின் நடிப்பில் வெளியான திரைப்படங்களில் பொருந்தாதது எது? விடை திரும்பிப்பார், சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளியானது. கூற்று 1. பாவலர் பாலசுந்தரம் கதை எழுதிய பராசக்திக்கு திரைக்கதை வசனம் எழுதினார் கலைஞர். கூற்று 2. பராசக்தி படம் மூலம் தமது முதல் படத்திலேயே புகழின் உச்சத்தை தொட்டார் சிவாஜி கணேசன். விடை கூற்று 1ம் கூற்று 2ம் சரி. கலைஞரின் காகித ஓடம் கடல் அலை மேலே என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள திரைப்படம்? விடை மறக்க முடியுமா? இளைய தலைமுறையே எழுவாய், செயப்படுபொருள் பயனிலையேல் விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன்காண ஆழ உழுவாய் என்றவர் யார்? விடை கலைஞர். அறிஞர் அண்ணாவின் ரங்கோன் ராதா கதைக்கு கலைஞரின் வசனங்களை பேசி நடித்தவர் யார்?
விடை சிவாஜி கணேசன். கலைஞர் முதன் முதலாக முழு வசனத்தையும் எழுதிய திரைப்படம் எது? விடை ராஜகுமாரி. எம்ஜிஆரின் முதல் திரைப்படம் ராஜகுமாரி 1947இல் வெளியானது. கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள்? விடை பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். மனசாட்சி உறங்கும்போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது எனும் கலைஞரின் வசனம் இடம்பெற்ற திரைப்படம்? விடை பூம்புகார். தொலைக்காட்சிக்காக ராமானுஜர் தொடர் எழுதும்போது கலைஞரின் வயது? விடை 92. கலைஞரின் வசனங்களில் சமூக கருத்துக்களை பேசிய படங்கள்? விடை பணம், நாம், திரும்பிப்பார், மருதநாட்டு இளவரசி. கலைஞரின் கதை வசனங்களில் பெண்கள் முன்னேற்றம் பேசிய படங்கள்? விடை மணமகள், ராஜாராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள். வல்லினம் மெல்லினம் இடையினம் ஒன்றுபட்டு தமிழ் என்ற தகத்தாகையா ஒலிபரப்பிடும்போது தமிழர்கள் பல கூறுகளாக பிளவுபட்டு பாழ்பட்டு கிடப்பது நியாயந்தானா என்றவர்? விடை கலைஞர். கூற்று 1. தான் எழுதிய தூக்குமேடை என்னும் நாடகத்தில் நடிகர் எம்.ஆர். ராதாவின் வேண்டுகோளுக்காக மாணவர் தலைவராக கருணாநிதி நடித்தார். கூற்று 2. அந்நாடகத்திற்கான பாராட்டு விழாவில் தான் கருணாநிதிக்கு கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. விடை கூற்று 1ம் கூற்று 2ம் சரி. கலைஞரின் கதை வசனங்களில் அரசியல் பேசிய படங்கள்? விடை புதுமைப்பித்தன், வண்டிக்காரன் மகன், அரிசிலங்குமரி, குறவஞ்சி. கலைஞரின் கதை வசனங்களில் இலக்கியம் பேசிய படங்கள்? விடை அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை. சேரன் என்ற புனைப்பெயரில் பல கட்டுரைகளை எழுதியவர்?
விடை கலைஞர் மு. கருணாநிதி. நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமழ்விக்க இதோ சாக்ரட்டிஸ் அழைக்கிறேன் ஓடி வாருங்கள் என்ற கலைஞரின் வசனம் இடம்பெற்ற திரைப்படம்? விடை ராஜாராணி. பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு என்ற கலைஞரின் வசனம் இடம்பெற்ற திரைப்படம்? விடை மனோகரா. இளம் வயதிலேயே கலைஞர் டேஸ் எனும் கையெழுத்து ஏட்டை நடத்தினார். விடை மாணவநேசன். அண்ணாவின் திராவிட நாடு இதழில் தம் முதல் கட்டுரையை எழுதிய போது கலைஞரின் வயது? விடை 18. கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் எழுதிய புதினங்களில் ஒன்று? விடை பொன்னர் சங்கர். கலைஞரின் புதினங்கள் பொன்னர் சங்கர், ரோமாபுரி பாண்டியன், ஒரே ரத்தம், தென்பாண்டிச் சிங்கம். கலைஞரின் சிறுகதைகள் நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தனக்கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு. கலைஞரின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என்ன? விடை நெஞ்சுக்கு நீதி, 6 பாகங்களாக வெளிவந்துள்ளது. கயிற்றில் தொங்கிய கணபதி என்ற சிறிய கட்டுரை நூலை எழுதிய போது கலைஞரின் வயது? விடை 22. இலக்கண நூலுக்கு இலக்கியச் சுவை தோன்றுமாறு அமைந்த புதுமை நூலே கலைஞரின் டேஸ் நூலாகும். விடை தொல்காப்பிய பூங்கா. பெயருக்கு பொருத்தமாக 142 தொல்காப்பிய நூற்பாக்களை மட்டும் எடுத்துக்கொண்டு 100 தலைப்புகளில் 100 மலர்களாக உரையினை எழுதியுள்ளார் கலைஞர். 150க்கும் மேற்பட்ட உவமைகளை கலைஞர் தம் உரையில் கையாண்டுள்ளார். நெல்லுக்குள்ளிருந்து அரிசி தலைகாட்டுவது போல வெள்ளை விழிகள் இமைகளின் இடுக்குகளில் ஒளி காட்டிய வண்ணம் இருந்தன என்னும் கலைஞரின் உவமை இடம்பெற்ற நூல்? விடை தொல்காப்பிய பூங்கா. கவியரங்குகளே தனக்கு இளைப்பாறும் இந்நிழல் சோலைகளாயின என்றவர்? விடை கலைஞர். கலைஞர் இயற்றியுள்ள கவிதைகள் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளன?
விடை 9 தொகுதிகளாக. கலைஞரின் வசன கவிதை நூல் புறநானூற்று தாய். தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில் வள்ளுவர் கோட்டமும் தெற்கெல்லையான குமரியில் வள்ளுவர் சிலையும் அமைத்தவர்? விடை கலைஞர். இந்த எட்டுச்சுவை பிட்டுத்தமிழ் கட்டித்தயிர் எனும் கலைஞரின் கவிதையுடன் தொடர்புடைய நூல்? விடை சிலப்பதிகாரம். எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய் இதையும் தாங்க ஏதென்ன எமக்கிதயம் எனும் கலைஞரின் இரங்கற்பா யாருக்கானது? விடை அறிஞர் அண்ணா. கலைஞரால் அண்ணா நூற்றாண்டு நூலகம் திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு? விடை 2010 செப்டம்பர் 15, அண்ணாவின் 102வது பிறந்தநாளை ஒட்டி. கல்வித்துறையை பள்ளிக்கல்வி, உயர்கல்வி என இரண்டாக பிரித்தவர்? விடை கலைஞர். கோவையில் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்ற ஆண்டு? விடை 2010. கலைஞர் எழுதிய செம்மொழியான தமிழ்மொழியாம் என தொடங்கும் பாடலுக்கு இசையமைத்தவர் யார்? விடை AR Rahman. இயல், இசை, நாடகம் எனும் முத்தமிழிலும் தன் முத்திரை பதித்ததால் முத்தமிழ் அறிஞர் என போற்றப்பட்டவர்? விடை மு. கருணாநிதி. மனோன்மணியம் சுந்தரனாரின் நீராரும் கடலுடுத்த எனும் பாடலை அரசு விழாக்கள் அனைத்திலும் தொடக்க பாடலாக பாடுவதற்கு வழிவகுத்தவர்? விடை கலைஞர். கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் இயற்கை எய்திய ஆண்டு? விடை 2018 ஆகஸ்ட் 7. நண்பர்களுக்கான கேள்வி: எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.